கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஏசாயா 35வது அதிகாரத்திலே 10வது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் நம் தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தை வசனம்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள் இருக்கலாம், உபத்திரவங்கள் இருக்கலாம், இருதயத்திலே சோர்ந்து போயும் துக்கத்தோடும் இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு வனாந்தரமான வாழ்க்கை, ஒரு வறண்ட நிலமும் போல வாழ்க்கையாக இருந்து கொண்டே இருக்கலாம். அன்பானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் இன்றைய நாளில் நம்முடைய இருதயத்திலே நாம் விசுவாசத்தை காத்துக்கொள்ளும்படியாக இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நமக்கு சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம், வறண்ட நிலம் போல இருக்கலாம். நம் தேவனாகிய கர்த்தர் அந்த வறண்ட நிலம் போல இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த தடைகளை எல்லாம் செழிப்பை காண செய்ய போகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தராலே மீட்கப்பட்டவர்கள் என்ற வசனத்தின்படி நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினாலே இந்த வசனத்தை இன்று நாளே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. வருகிற நாட்களில் இனி காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய். உன்னுடைய அந்த வாய்க்கால்களிலே, அந்த பள்ளத்தாக்குகளை நான் தண்ணீரை நிரப்புவேன். ஆமேன், ஹல்லேலூயா. உன்னை நித்திய மகிழ்ச்சி அடைய பண்ணுவேன் என்று நம் தேவனாய் கர்த்தர் இப்படியாய் நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. யார ஒரு சிலருக்கு இனி வருகிற நாட்களே உன்னோட போராடினவர்களை இனி தேடியும் காணாது இருப்பாய் என்று இந்த வசனத்தை கொடுக்கிறார். நீ வெக்கப்பட்டதுக்கும் நீ துக்கித்த நாட்களுக்கும் நான் உனக்கு இரட்டத்தனையான பலனை காணச் செய்வேன் என்று இப்படியாய் நம் தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட மகிமையாய் இடைப்படுகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இந்த வசனத்தையும் யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கிறார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளும் கூட சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே. எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாகவும் அப்பா எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்படியாக உற்சாகப்படுத்தும்படியாக இந்த வசனத்தை இன்றைய நாளில் எங்களுக்கு கொடுத்தபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சாமி, நீர் எல்லா விதத்திலும் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீரப்பா. எங்களுடைய இருதயத்தை அப்பா நீர் ஆட்சி தேற்றும்படியாக இன்றைய நாள் இந்த வசனத்தை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.